கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். அடுத்தவன் எதுவும் சொல்லிட்டு போகிறான், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். எனக்கு உன் மீது பெரிய பிரியம் இருக்கிறது. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே, விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ? ராத்திரியில் விண்மீன்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது சூரியன் உதிக்குமா? நிலவு உதிக்கும், சூரியன் தோன்றுமா? தோன்றாது. ஆனால் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. எப்போ அப்படின்னா அது அவர் பிறக்கும்போது. பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தாள். நண்பர்களுக்கு வணக்கம். திரைப்பாடல்களில் கவித்துவம், இதை பற்றி நாம் பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்ததோடு நிற்கிது. அதில் எந்த பாடலை முதல் பாடலாக நாம் சொல்லலாம் அப்படின்னு தோணும்போது மனசில் டக்குன்னு தோணின ஒரு பாட்டு, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு அப்படிங்கிற பாட்டு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடு.
பி சுசீலா அவர்களுடைய குரலில், கண்ணதாசன் அவர்களுடைய வரியில், கந்தன் கருணை படத்தில் வந்த பாட்டு. இப்போ பெரியாரிஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் அவர்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்கள், அவர்களுக்கு வந்து கடவுள் பாடல்கள்லாம் பிடிக்காது அப்படின்லாம் கிடையாது. ரசனை அப்படிங்கிறதுக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் தீவிரமான பெரியாரியவாதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரியாரினுடைய கண்ணோட்டத்தில் பாடல்களின் பொருளை கூட கவனிக்கிறவன், அதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதனுடைய ரசனையை என் பெரியாரும் கூட ரசித்துத்தான் பல பாடல்களை உள்வாங்கியிருக்கிறார். அவர் பல இலக்கிய பாடல்களை உள்வாங்கியிருக்கிறார். அதனால் எங்களுக்கு ஒரு திரைப்பட பாடலை அல்லது ஒரு செய்யுளை, இந்த தமிழ் செய்யுளில் இருக்கக்கூடிய அந்த கவிநயத்தை ரசிப்பதில் எந்த தடையும் இல்லை. ஸோ பார்க்குறவங்க என்ன நினச்சிடக்கூடாது, இவர்களெல்லாம் ஒரு வரட்டு மனிதர்கள், இவர்களுக்கும் ரசனைக்கும் தொடர்பில்லை அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஸோ அதுக்காகவே இந்த பாடலை எடுத்திருக்கிறோம். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன், கருங்கல்லானாலும் பொதிகை மலையில் கல்லானே கல்லாவேன், முருகா உன் அருளால் பூவாவேன் அப்படின்னு சொல்கிற அந்த பாடல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பக்தியின் உச்சகட்ட நிலை. அந்த கவிதை வந்து, அதாவது அது வந்து அடிமைத்தனம் தான் பகுத்தறிவு பார்வையில் பார்த்தோம்னா. நான் வந்து உன்னுடைய கோயில் இருக்கிற இடத்துல தான் நான் வந்து அதுவாக மாறி வாழ்வேன் அப்படின்னு சொல்லுகிற அந்த அந்த பொய்டிக் சென்ஸ் இருக்குல்ல, அதை எப்போதும் நாம் ர ரசிக்கத்தான் செய்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு அடமண்ட்டாக எவ்வளோ நீ கல்லுன்னு சொன்னாலும் சரி பரவாயில்ல, நான் ஏற்றுக்கொள்வேன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். அடுத்தவன் எதுவும் சொல்லிட்டு போகிறான், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன், எனக்கு உன் மீது பெரிய பிரியம் இருக்கிறது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? அந்த பக்தியை அந்த அந்த வரிகளில் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமாக சொல்ல முடியும், அது வந்து அந்த வார்த்தைகளால் கவிஞர்கள் சொல்கிறார்கள். அந்த எக்ஸ்ட்ரீமாக சொல்லப்படுகிற அதில் இருக்கக்கூடிய நயம் இருக்கு இல்லையா, அதனுடைய அழகு, அதை கண்டிப்பாக நாம் ரசிக்கத்தான் செய்வோம். அதில் எந்த இதுவுமே கிடையாது. இன்னும் எத்தனை கிறிஸ்தவ பாடல்களே இருக்குது. நீங்கள் வந்து கிருப கிருப பாட்டை வந்து நான் இல்லை, என்னுடைய இது இல்லை, எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, அது வந்து ஒரு சுற்றி சுற்றி பகுத்தறிவு பார்வையில் பார்த்தா அது ஒரு குருட்டுத்தனம் தான். ஆனாலும் எனக்கு அந்த குருட்டுத்தனத்தில் நம்பிக்கை இருக்கிறது, நான் அட்டமண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறத அது எவ்வளவு அதிகமாக சொல்ல முடியும். அது வந்து உயர்வின் நவிற்சி அல்லது ஒரு ஒரு எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறது, அதை வந்து அவர்கள் சொல்கிறார்கள். அதை பகுத்தறிவு பார்வையோடு விளக்குறதா இருந்தால் நான் வேறு வீடியோ போடுவேன். ஆனால் அந்த கலை நயத்தை நான் ஒருபோதும் குறைச்சி பார்க்குறதே கிடையாது. ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு இசை இருக்குது, அந்த இசையை நாம் ரசிக்கிறோம். அது குத்துப்பாட்டால் சிக்ஸ் எயிட்டு கிருப கிருபையாக இருந்தாலும் சரி, அல்லது மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்னு சொன்னாலும் சரி. அதே மாதிரி கவிஞர்கள் எழுதினால் அந்த கவி அந்த அது வந்து கடவுள் பாடலாக இருந்தாலும் அந்த பாட்டில் ஒரு கவித்துவம் கூடிரும். நீங்கள் வந்து அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே, விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ. ராத்திரியில் விண்மீன்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது, அப்படி இருக்கும்போது சூரியன் உதிக்குமா? நிலவு உதிக்கும், சூரியன் தோன்றுமா? தோன்றாது. ஆனால் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு எப்போ அப்படின்னா அது அவர் பிறக்கும்போது, இயேசு பிறக்கும் போதுன்னு அவர் சொல்றார். இது வைரமுத்து எழுதின பாட்டு. கற்பனை வளத்தோடு கூடிய அந்த வரிகளை உண்மையிலேயே நாம் ரசிக்கிறோம். அதே மாதிரி என்னை வாலாக்காமல் தலையாக்குவார், அது வந்து அந்த பைபிளில் இருக்கக்கூடிய வசனம். அந்த வசனத்தை வைரமுத்து வேற இடத்துல வேற மாதிரி பயன்படுத்துறாரு. இது வந்து அந்த வசனத்தை அப்படி நேரடியாக இவர்கள் பயன்படுத்துறாங்க. வாலாக்காமல் என்னை தலையாக்குவார் அப்படின்னு அப்படியே எடுத்து அந்த பாட்டை அப்படி தூக்கி எழுதிட்டாங்க. தன்மானத்தின் தலையை விற்று காதலின் வால் வாங்கவோ அப்படின்னு எழுதுற போது வைரமுத்து அந்த இடத்த என்னை வாலாக்காமல் தலையாக்குவார் அப்படிங்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, வால் தலை, வாலை விட தலை உயர்ந்தது அப்படிங்கிறதையும், தன்மானத்தை தலையில கொண்டு போயும் காதல்ங்கிறது வால், அது அது வந்து வெட்டினா கூட மறுபடியும் வளர்ந்துக்கிடும் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து உண்மையில் அதாவது எடுத்தாண்டால் கூட அதில் ஒரு பேரழகு இருக்கிறது.
இப்போ இதெல்லாம் நாம் இப்படி ஒப்பிட்டு பார்க்குறோம். அப்படி நாம் எடுத்துக்கொண்டதில் இன்னைக்கு நாம் எடுத்திருக்கிற பாட்டு அப்படிங்கிறது மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு. நான் வந்து மனசுன்னு ஒன்று எனக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒன்னே நினைக்கிறதுக்காகத்தான் என்கிட்ட மனசுன்னு இருக்குது. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. நான் என்னை உருவா இந்த வர உருவத்தோட ஒரு பெண்ணாக பிறந்து நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீ வந்து என்னை அணைத்து என்னோடு என்னை மணந்து என்னோடு வாழ்வதற்காகத்தான் நான் பெண்ணாகவே பிறந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த முதல் வரியிலேயே அடிச்சு தூக்குறாப்புல கண்ணதாசன். இப்போ விஷயம் என்னென்னா, ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பல்லவி, அப்புறம் ரெண்டு சரணம். இந்த ஒரு பல்லவி ரிப்பீட் ஆக போகுது. பல்லவியில் ஒரு நா நாலு வரி இருக்க போகுது. சரணத்தில் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு, மொத்தமே நூற்றி இருபத்துலேருந்து நூற்றம்பது வார்த்தைகள் தான் இருக்க போகுது. இந்த நூற்றி இருபது வார்த்தைகளுக்குள் நாம் எந்த அளவுக்கு சிறந்த கவிதைகளை சொல்ல போகிறோம், இது வந்து ஒரு மிகப்பெரிய வேலை. ஒரு பெரிய யானையை பிடிச்சி உருட்டி சின்னதாக்கி ஒரு சின்ன பானைக்குள் அடைக்கிற வேலை. இன்னும் சரியாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால், சிங்கமுத்து வந்து வடிவேலுக்கிட்ட சொல்லுவார் இல்லையா, அண்ணா கிடக்குதே அந்த மலை, அதை அப்படியே உடச்சி சின்னதாக சீவி அப்படி ஒரு கத்தி மாதிரி கையில் கொடும்பா இல்லையா. ஆனால் கவிஞர்கள் அதை செய்கிறார்கள். இதுதான் சுச்சுவேஷன், இதுதான் கதை. இது இந்த இந்த இடத்தில் இப்படி ஒரு பாட்டு வருதுன்னு சொல்லும்போது எல்லா இதுவும் இருக்கணும், எல்லாத்தையும் கொண்டாந்து அந்த அத்தனை வரிகளுக்குள் நிறுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது ஃபில்லர் ஆயிரும். ஒரு மைனா குஞ்சு மாதுளம் பிஞ்சு மாமனை தேடி வந்தாலாம் டண்டக்குன் டண்டான் டண்டான் டண்டக்குன் டண்டான் வந்தா டண்டக்குன் டண்டான், இப்படி அது அதில் வந்து வார்த்தைகள் ஃபில் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் மியூசிக் கூட ஃபில் பண்ணிக்கிடுவாங்க. அதை லியோனி சொல்வார் அவருடைய பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியிலலாம். அந்த பழைய பாடல்கள் பழைய பாடல் அப்படியே பாட்டு மன்றம்னு சொல்லி அந்த நேரத்தில் சொல்லும்போது அது என்னையா டண்டக்குன் டண்டா, அதுலேயும் ஒரு ரெண்டு வார்த்தையை போட்டு எதையாவது எழுதலாம்ல அப்படிம்பார். இதெல்லாம் வந்து ஒரு அவசர கதியில் எழுதப்பட்ட பாடல் அல்லது ஒரு ஃபில்லர். நாம் அந்த ஃபில்லர்களை பற்றி தனியாக பார்ப்போம். ஆனால் இந்த பாடலை பொறுத்தவரையிலும் முதல் நாலு வரியிலேயே அந்த பல்லவியிலேயே ஒரு மிக அற்புதமான ஒரு ஓப்பனிங்கை கொடுத்துருந்தாப்புல. முதல் சரணத்தில் மத்தளம் மேளம் முரசொலிக்க வரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன் தோழி, கனவு கண்டேன் கனவுகள் நனவாக உறவு தந்தான். இந்த தோழிட்ட தலைவி சொல்வதாக கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றதா இருக்கக்கூடிய கூற்று இருக்கு இல்லையா, இது வந்து சங்க இலக்கியங்கள்லையும் உண்டு. அதே மாதிரி இந்த சரணம் இருக்கு இல்லையா, முதல் சரணத்தில் பாடப்படுகிற இந்த வரிங்கிறது வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனக்கண்டேன் தோழி நான் அப்படின்னு சொல்ற நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல ஆண்டாள் அருளிய அந்த நாச்சியார் திருமொழி பாடல்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடல்கள், அந்த பாடலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாட்டு இது. வந்து வாரணமாயிரம், வாரணம்னா யானைகள், ஆயிரம் யானைகள் சூழ வலம் செய்து அப்படி சுத்தி வந்து எனக்கு முன்னாடி அவன் நடந்து போறான் என்னைய கூப்பிட்டுக்கிட்டு, பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும், அப்படி தெரு முழுவதும் பொற்குடம், பொன்னால் செய்த தங்கத்தால் செய்த பூரண பொற்குடம் வச்சு தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி, தோரணம் கட்டியிருக்கிறாங்க. இப்படி அதாவது விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. அந்த விழாக்கோலத்துக்கு மத்தியில் இறைவனாகிய நாராயணன் என்னை அழைத்து செல்கிறான். இந்த வரியத்தான் மாடனா திரைப்பட பாடலுக்கு ஏற்ற மாதிரி மத்தள மேளம் முரசொலிக்க வரிசங்கம் நின்றாங்கே ஒலி இசைக்க கைத்தலம் பற்ற கனாக்கண்டேன் தோழினான் அப்படின்னு சொல்லி அங்கே நாச்சியார் தோழி திருமொழியில சொன்ன அந்த பாடல்களுக்கு நிகரான அப்படியே எடுத்து அழகா அந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு அருமையான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறார் கண்ணதாசன்.
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன்.
அதுக்கப்புறம் பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தாள். பள்ளி அறை அப்படின்னா நமக்கு ஸ்கூல்னு பல பல பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. பள்ளி அறைனா படுக்கை அறை. பழைய சங்க இலக்கிய படி, ஏன் இப்போ இருக்க தமிழ் இலக்கியப்படியுமே பள்ளி அறைக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று பள்ளிக்கூடம், இன்னொன்று படுக்கை அறை. படுக்கை அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய், பின்னாடி வந்து நின்று என் கண்ணை அப்படி பொத்துனான். நீன்னே சொல்கிறாப்புல, நேரடி அவர்கிட்டே பேசுகிறாப்புல. துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தாள். ஐயோ எங்க அப்படின்னு கையை பிடிச்சி தேடி பார்க்கும்போது அவன் இல்லை அந்த இடத்துல. அது வந்து இது வந்து கனவு அப்படின்னு தோழி, பக்கத்தில் இருந்த தோழி சொன்னாள்.
தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தார்.
தோழிகிட்ட தலைவி பாடுவதாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பாடல்கள் நிறைய சங்க இலக்கியங்கள்ல உண்டு. அதுவும் சங்க இலக்கியத்தில் குறுந்தொகை பாடல்கள் ரொம்ப சிறப்பு பெற்றவை. அதில் பாலை திணையில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் கச்சிப்பேட்டு நன்னாகையார் அப்படிங்கிற பெண்பார் புலவர் பாடியது. முப்பதாவது பாட்டு. கேட்டிசின் வாழி தோழி அல்கர் பொய்வலாளன் மெய்யுறல் மறிய வாய்த்தகை பொய்க்கனா மருட்ட ஏற்றெழுந்து அமளி தைவந்தனனே குவளை வண்டு படு மலரிற் சாய் தமியேன் மன்ற அழியேன் யானே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலுக்கு என்னென்ன வரி விளக்கம்ங்கிறது இன்டர்நெட்டில் தேடினீங்கன்னா தெளிவாக இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொய் சொல்லுவதில் மிக வல்லவனான தலைவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ராத்திரி என்னுடைய கனவுல வர்றான், இந்த பெண்ணினுடைய கனவுல வர்றான். அவன் என்ன பண்ணுறா, பக்கத்தில் தான் அவன் இருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய கையை படுக்கையில் அப்படியே வச்சு பார்க்குறா. டக்குன்னு தூக்கம் கலைந்து பார்க்கும்போது பார்த்தா அங்கே வெறும் படுக்கை தான் இருக்குது, அவன் இல்லை. இப்போ இந்த பாட்டு கிட்டத்தட்ட அந்த வரிகளுக்கு பொருத்தமானது. ஆனால் இப்போ விஷயம் என்னன்னா, ஒரு சங்க இலக்கிய பாடலை எடுத்து இலக்கியத்தில் இருக்கக்கூடிய நாம் அந்த பாட்டை வா வாசி காமிச்சேன், அந்த வரிகள் உங்களுக்கு புரிய கூட செய்யாது. அதை வந்து மறுபடியும் மறுபடியும் வாசிக்கணும். இன்னொன்று அதுக்கான சரியான பொருள்கள், குவளை மலர்களில் வந்து வண்டு எப்படி வந்து உட்கார்ந்துட்டு போனதுக்கப்புறம் அந்த மலர் வந்து சிதைந்து விட்டு கிடக்குதோ அதே மாதிரி நான் சிதைஞ்சிருக்கிறேன் அப்படின்லாம் அந்த வரி சொல்கிறது. ஆனால் இதையெல்லாம் வந்து திரைப்பட பாடல்களில் கொண்டு வந்து தரணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு தனித்த பாண்டித்யம் வேண்டும், ஒரு ஆழ்ந்த அறிவு வேண்டும், சங்க இலக்கிய அறிவு வேணும் ஒன்று. இன்னொன்று மீட்டர்களை எழுதுதுன்னு சொல்லுவாங்க. மீட்டர்னா அந்த அந்த இசையின் கட்டுக்குள் எழுதுவது, மெட்டுக்குள் எழுதுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான வேலை. அதை கொண்டாந்து இங்கே ஃபிட் பண்ணுறாப்புல. ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் சங்க இலக்கியம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது தமிழ் இலக்கிய வரலாற்றில். ஆண்டாளினுடைய பாடல்கள்ங்கிறது ஒரு ஆயிரம் வருடங்கள் இடைவெளி உள்ளது, ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் தான் இதனுடைய பழமை. ஆனால் அதற்கும் முந்தைய ரொம்ப காலம், அதற்கும் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சங்க இலக்கிய பாட்டை ஒரு சரணத்திலும், இன்னொரு சரணத்தில் முதல் சரணத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்ன உள்ள ஒரு பாட்டையும் எடுத்து கம்பைல் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெளிவந்த கந்தன் கருணை படத்துல ரெண்டையும் கம்பைல் பண்ணி வச்சிருக்கிறாருன்னா அந்த பாடல் எவ்வளவு அருமையான பாடல். நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினாறு வரிகள் கொண்ட ஒரு பாடல். அந்த பாடலுக்கு இப்படி ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்தில் உள்ள செய்யுள்களை எடுத்து ரொம்ப அருமையாக பிரசன்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இந்த பாட்டு எவ்வளவு உயர்ந்தது. இன்னொரு இடத்துல இந்த விஷயத்தை இன்னொரு இதுலையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி அப்படின்னு தோழிட்ட சொல்கிற அந்த பாட்டு, அதுவும் பி சுசீலா தான் கண்ணதாசன் எழுதுறாரு. மணமுடித்தவர் போல் அருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி, வழிமறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறைந்து விட்டார் தோழி அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான். எப்படி சங்க இலக்கிய பாட்டில் நான் வந்து தூக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தலையணையை தட் பெட்டை தடவி பார்த்தேன், கடைசியில் எந்திரிச்சு பார்க்கும்போது நான் பெட்டை தொட்டுக்கிட்டு இருந்திருக்கேங்கிறது எனக்கு அப்போ தான் தெரியுது. அவன் வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டான், என் கனவுல வந்துட்டு போயிட்டான்னு சொன்னது எப்படியோ அதே மாதிரியான வரிதான். மங்கையின் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்ட. ஏன் இந்த குங்குமம் மா மாலையிட்டாருங்கிறத அந்த இடத்துல சொல்றாருன்னா, பாடுகிற பெண் எதிர்த்தால ஒரு ஆடவன் இருக்கிறான், அவனை மனசுக்குள்ள விரும்புகிறா, ஆனா அவள் ஒரு கைம்பெண், அவளுக்கு பல கனவுகள் வருது, அந்த இடத்துல இருந்துக்கிட்டு பாடுறதாக, அதாவது அவளுக்கு அந்த திருமண காட்சிகள் அந்த ஏக்கத்திலிருந்து வருவதாக பாடப்படுகிறது. அதனால அந்த அந்த பாட்டில் அந்த இடம்லாம் வைக்கப்படுகிறது. ஸோ இப்படி தோழியை பற்றி பாடுகிற அந்த பாடல்களை ரெண்டு விதமாக, ரெண்டு வெவ்வேறு வரிகள்னாலும் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு சுவையை கொடுத்தவர் கண்ணதாசன். அப்புறம் செவ்வேள் என நீ பெயர் கொண்டாய், சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய், கைவேல் கொண்டு நீ பகை வென்றாய், இரு கண்வேல் கொண்டு நீ எனை வென்றாய் அப்படின்னு அதுக்கு அடுத்த மூன்றாவது ஸ்டான்ஸா எழுதுறாரு. செவ்வேல்ங்கிறது உன்னுடைய பேரு, சொல்வேல் வார்த்தைகளை வேலாக பயன்படுத்தி அதை வச்சு நீ வந்து தமிழ் தமிழில் வெற்றி பெற்றாய். நீங்கள் இதை வந்து இன்னொரு இடத்துல ஒப்பிட்டு பார்க்கணும். இந்த திருவிளையாடலில் வந்து சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்குற அந்த இது இருக்கு இல்லையா? அப்போ அந்த அம்மா சொல்லு, நீ ஒரு சாதாரண சின்ன பையன் நினச்ச என்னைய நீ ஜெயிச்சிட்டியே உன்னுடைய வார்த்தைகளால் அப்படின்னு சொல்லும். இப்போ இதை அங்கே ஒப்பிட்டு பாருங்கள். சொல்வேல் கொண்டு நீ தமிழ் வென்றாய், அப்புறம் இரு கண்வேல் கொண்டு நீ என்னை வென்றாய். எல்லாமும் வேல் வேல்னு சொல்லிட்டு அந்த வேலோடு சேர்த்து கண் வேல், கண்ணிலிருந்து பாய்கிற ஒளியாகிய வேலால், பார்வையாகிய வேலால் நீ என்னை ஜெயித்து விட்டாய் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இப்படி ரெண்டு இலக்கிய பாடல்கள், அப்புறம் தா அவரே வடித்தெடுத்த ஒரு வேலை வைத்து ஒப்பிட்டு அழகாக வடித்தெடுத்த இன்னொரு இலக்கியம், எல்லாவற்றையும் குழைத்த ஒரு அற்புதமான இலக்கிய செறிவு நிறைந்த பாடல். இந்த பாடலை எந்த ஒரு மனிதனும் கண்டிப்பாக ரசிக்கத்தான் செய்வான். அவனுக்கு வந்து ரசனைன்னு ஒரு மனுஷன் ஒருத்தன் பிறந்திருந்தான்னா அவனுக்கு ரசனைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த ரசனை இருந்தால் அவன் ரசிப்பான்.